பல்லடம் வனாலயத்தில் காந்தி ஜெயந்தி முன்னிட்டு அம்மையப்பர் வனம் திட்டத்தின் சுய புகைப்பட சாவடி திறப்பு விழா. காந்தி ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு பல்லடம் வனாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு கருத்தரங்கில் திருப்பூர் சர்வோதயா சங்க செயலாளர் சரவணன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். தூத்துக்குடியைச் சார்ந்த இயற்கை உணவு பயிற்றுனர் மற்றும் காந்திய அன்பர் ஆணையப்பன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அம்மையப்பர் வனம் திட்டத்தின் சுய புகைப்பட சாவடியை துவக்கி வைத்தார். இதன் தொடர்ச்சியாக வனம் அமைப்பின் செயலாளர் ஸ்காய் சுந்தர்ராஜன் அவர்கள் வரவேற்புரை வழங்கி உலக நலன் வேண்டி தவம் ஏற்றினார். பொருளாளர் விஸ்வநாதன் நன்றி உரை வழங்கினார். வனம் அமைப்பின் இணை செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்தார். இந்நிகழ்வில் வனம் அமைப்பின் தலைவர் சுவாதி சின்னசாமி, வனம் அமைப்பின் நிர்வாகிகள், இயக்குநர்கள், அறங்காவலர்கள், பல்லடம், கொடுவாய், கேத்தனூர் பகுதி சர்வோதயா சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
அப்படியே எல்லாம் வந்துருங்க, குழந்தைங்களாம் அப்படியே நின்னுக்கங்க.
ஓகே, அப்படியே நிற்கலாம்.
ஐயா இதை பிடிச்சி இப்படி இழுத்தீங்கன்னா
ரெண்டு கையிலும்.
அதை பிடிச்சி அப்படி இழுத்தீங்கன்னா ஒரு பக்கத்தை எடுத்து மட்டும்
ஓ,
அப்படியே அந்த போட்டோவே அப்படியே இருக்கும்.
அம்மையப்பர் வனம் வாழ்க வாழ்க.
அப்படியே
அம்மையப்பர் வனம் வாழ்க. அம்மையப்பர் வனம் வாழ்க.
அப்படியே மேலே வாங்க. இன்னும் ஒருத்தர் யாரா மேலே வரல.
நீங்க
இல்லை, அண்ணா அண்ணா இல்லை, நீங்க
ஐயா வாங்க, நீங்கள் வாங்க,
ஐயா வாங்க, மேலே வாங்க. போருங்க போருங்க, வாங்க.
எல்லாம் வந்துடுவாங்க.
இப்படி திரும்புங்க.
எல்லாம் ஃபோட்டோ பார்த்து.
இந்த பக்கம் வாங்க.
ஐயப்பன், நீ அந்த ஐயப்பன்.
நீங்க வாங்க.
வளர்த்தியா இருக்கிற பின்னாடி ஐயப்பன்.
வளர்த்தியா இருக்கவங்க, குட்டையா இருக்கவங்க பின்னாடி. பாப்பா நீங்க அந்த ஐயா பக்கத்துல நில்லுங்க.
ஃபோட்டோ எடு.
ரைட்.
இப்படி திரும்பி வாங்க. திரும்பி நில்லுங்க, இப்படி திரும்பி நில்லுங்க. அங்க நில்லுங்க, அங்க நின்று பாருங்க, இங்க பாருங்க. ஏ பொறுப்பா.
ஃபோட்டோ கேமரா பாருங்க.
நல்லா பார்ப்பாங்க.
ஓகேவா?
இப்போ இது இந்த ரெண்டு பேர் தெரியுமா?
அது இப்போ கடைசியா இருக்கு. எல்லாம் இங்க பாருங்க, ஸ்மைல் பண்ணுங்க. எல்லாம் சிரிங்க.
Sir ready sir.
எல்லாம் ஸ்மைல் பண்ணுங்க, சிரிங்க. எல்லாம் உருன்னு இருக்காதீங்க, சிரிங்க சிரிங்க. இங்க பார்த்து சிரிங்க, கேமரா பார்த்து சிரிங்க. அப்படின்னா தான் எல்லாம் விழுவீங்க.
இங்கே பாருங்க சார். ஓகே.
இன்று அண்ணல் தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளுடைய ஜெயந்தி விழாவிலே நமது பாரத பிரதமர் சுதந்திர தினத்தன்று அன்னையின் பெயரில் ஒவ்வொரு குடிமக்களும் மரம் வைத்து நட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். வனம் அமைப்பு அவருடைய வேண்டுகோளை ஏற்று அன்னைக்கு மட்டுமல்ல தந்தைக்கும் சேர்த்து அம்மையப்பர் வனம் என்கின்ற ஒரு திட்டத்தை இன்று சான்றோர் பெருமக்களாலும் வனம் நிர்வாகிகளாலும் ஊர் பொதுமக்கள் குழந்தைகள் முன்னிலையிலே இன்று துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது ஒவ்வொரு தாலுகாவும் ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு நாடும் பின்பற்றி இந்த உலகமே பசுமை நிறைந்த உலகமாக மாற வேண்டும். அதன் விளைவாக பல்லுயிர்களும் பெருகி பருவகாலங்களிலே வேண்டிய அளவிற்கு வான்மழை பொழிந்து உலகில் உள்ள ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இயற்கை அன்னையை போற்றி நாம் இந்த விழாவை துவக்கி வைக்கிறோம். இன்றிலிருந்து இந்த வனம் அமைப்பிலே நடும் மரங்கள் அனைத்தும் அம்மையப்பர் வனமாக திகழும் என்று அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.